கும்பராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் விமோச்சனம் விமோச்சனம்னு சொல்லுவாங்க, நிம்மதின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்க போகிறது. உங்களுக்கு வந்து ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய ஒரு சிறப்பான பேசக்கூடிய வார்த்தைகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
நேரம்
பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், நீங்க வந்து மார்க்கெட்டிங்ல இருக்க, இந்த மாதிரி எந்த என்ன மாதிரி ஜோசியராக இருக்கிற அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு அனுகூல பலன்கள், வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏற்படும்.
வருமானம் வந்ததுன்னா கடன் அடைக்க போறீங்க. கடன் அடைச்சதுன்னா உங்க மனசு நிம்மதியாகும். மனசு நிம்மதியாச்சுன்னா உடம்பு ஆரோக்கிய முன்னேற்றம் வரும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்ன, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக தொழில் முறையில நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு, லாபம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு லாபம் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில புதிய முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பயிற்சியை பத்தி இப்ப பேச போறோம். அது என்ன சனி வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம். குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம். செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகரா மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது, வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்னன்னு டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடையிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடையிறார். ஜூலை பதிமூணுங்கிறது வந்து ஆணி இருபத்தொம்போது. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை பன்னெண்டுனா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும். ஜோ ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே.
இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் பதினொன்று அன்னைக்கு கடகராசிலேயே வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்ர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்ர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சுங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் விமோச்சனம் விமோச்சனம்னு சொல்லுவாங்க, நிம்மதின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடைக்க போறது. உங்களுக்கு வந்து ஒரு எண்பதுல இருந்து எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய ஒரு சிறப்பான நேரம். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். அதனால உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு எழுச்சி கிடைக்கும், உங்க உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். அதே சமயம் குரு அதிசாரமாக பயிற்சியாகும் பொழுது, ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பண வரவு ஏற்பட்டு அதன் மூலமாக கடன் அடைபடும் சூழ்நிலை ஏற்படும். சார், இரண்டாம் இடத்துல சனி வக்கரமா இருக்காரு, அவரை தான் சனி பார்க்க போறாரு. கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். நீங்க ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணா இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. பிட்வீன் ஜூலை டுவெண்ட்டி எயித்துலேருந்து ஆரம்பிச்சு செப்டம்பர் பதிமூணுக்குள்ளார உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரும். செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே ஆரம்பிச்சு நவம்பர் பதினொன்னுக்குள்ளார கடல் கடந்த பயணம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
கடன் குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி சார் வருமானம் இல்லை? வருமானம் தேடி வருதுங்க உங்களுக்கு. குடும்பத்துல இருந்த நிம்மதி சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நிம்மதி சங்கடங்கள் விலகும். நிம்மதி சங்கடங்கள் விலகி நிம்மதி அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்துல இருந்த கவலைகள் விலகும். படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசி பெற்றோரின் குழந்தைகள் படிப்புல மந்தமா இருந்தாங்கன்னா இப்ப அவங்க கிட்ட ஒரு புதிய உணர்ச்சி வரும் பாருங்க. அம்மா நாளையிலேருந்து சென்டம் தாம்மா, உங்க பையன் பாஸ் பண்றதே பெரிய விஷயமா இருக்கும். அவன் வந்து சொல்லுவான், அம்மா நாளையிலேருந்து பாரு எல்லா எக்ஸாமும் நான் சென்டம் வாங்க போறேன்னு. அப்படி சொல்லக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால, சனி பகவான் கொடுக்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் நல்ல பர்சன்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த குழந்தைகளை நம்பி நீங்க சில விஷயங்கள் பண்ணலாம். அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல வியாதி இருக்கு சார்னா இப்ப வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் கடன் அடைபடும் சொன்ன எதிரிகள் அடங்குவார்கள். ஏன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதே, வேலை கிடைச்சதுன்னா கடன் அடைப்பீங்க, கடன் அடைஞ்சதுன்னா எதிரிகள் அடங்குவார்கள். உங்களுடைய தொழில் முறை எதிரிகள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப நஷ்டம் விலகி வருமானம் அதிகரிக்கும் சூழ்நிலை. சில முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தால் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்க படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரா ஆசிரியராக இருந்தால் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகாது. இந்த டீச்சர்ஸ் சில பேர் தப்பு பண்ணுவாங்க, அவங்க பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிப்பாங்க. அதுதான் இப்ப நடக்க போறது. நீங்க செய்யாத தப்புக்கு அனுபவிச்ச தண்டனைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். உங்களுக்கு மனசுக்குள்ளார இருக்கும் தெரியுமா, நான் பண்ண தப்பே பண்ணலை, என்னை தண்டிச்சிட்டாங்க பாரு, தண்டிச்சிட்டாமான்னு, அதுக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அவங்கள சாபம்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்க சாபம் பலிக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. உங்க மனசுல இருக்கிற சஞ்சலம் அதை வெளியில சொல்ல முடியல, யாருக்கிட்டையும் பகிர முடியல, கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம், குடும்பத்துல நிம்மதி இல்லை, இதெல்லாம் மாறக்கூடிய வகையில இருக்கு. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், நீங்க வந்து மார்க்கெட்டிங்ல இருக்க, இந்த மாதிரி எந்த என்ன மாதிரி ஜோசியரா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் வந்ததுன்னா கடன் அடைக்க போறீங்க. கடன் அடைச்சதுன்னா உங்க மனசு நிம்மதியாகும். மனசு நிம்மதியாச்சுன்னா உடம்பு ஆரோக்கியம் முன்னேற்றம் வரும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, குடும்பத்தை விட்டு வெளியேறக்கூடிய, விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க உங்க குடும்பத்தை விட்டு விலகி போறீங்க அப்படின்னா அது கெடுதல் கிடையாது. நான் மனைவி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு, என் கணவர்கிட்ட சண்டை போட்டுட்டு மாமியார் வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் நான் போகல.
வேலை விஷயமா நீங்கள் வெளிநாட்டுக்கு போறீங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி கெடுதல் கிடையாது. அதாவது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குருவின் பார்வை பலத்தினால் உங்களுடைய வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்தி குடும்பத்தில் இருக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க வழக்கறிஞர் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனல் எனிமிட்டிஸ் அடங்கும். அதே சமயம் நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய எதிரிகள் மறைந்து போவார்கள், அல்லது உங்கள் எதிரிகள் உங்களுக்கு ஃபாலோவர்ஸாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக தொழில் முறையில நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு, லாபம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு லாபம் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில புதிய முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது வந்து கும்பராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. சரி சார், இதெல்லாம் ஓகே, எதுல நாங்கள் ஜாகிரதையா இருக்கணும்? பேசக்கூடிய வார்த்தைகளில் ஜாகிரதையா இருக்கணும். உங்க உடம்பு விஷயத்துல, ஆரோக்கிய விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும். உங்களுடைய சொந்த வீடு இல்லை வாடகை வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஜாகிரதையா இருக்கணும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும். உங்களுடைய மறைமுக எதிரிகள் அவங்க கிட்ட ஜாகிரதையா இருக்கணும். நீங்க எங்கேயாவது ட்ரெக்கிங் போறேன், நான் வந்து ஹில்லி ஏரியாவுக்கு ட்ரெக்கிங் போறேன், இல்லை காட்டு வழி பாதையில போறேன், நான் வந்து ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் போறேன் அப்படின்னா அந்த ட்ரெக்கிங்கில் போகிற வழியில் இருக்கக்கூடிய விலங்குகள், அந்த விலங்கு மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள், இது எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷப்பூச்சி கடிச்சதுன்னா அதனுடைய தாக்கம் ரொம்ப மாதங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த கும்பராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம்னா எங்களுக்கு நல்லது நடக்கும்னா பரிகாரத்தை நான் இப்போ சொல்லலை சார். உங்களுக்கு மாதாந்திர பலன்கள், அதாவது July, August, September, October, November, இந்த மாதாந்திர பலன்களை நான் சொல்லிட்டு வரேன். அந்த மாதாந்திர பலன்களில் மாசாந்திர பரிகாரங்கள் சொல்லிட்டு வரேன். அதை கேட்டு தெளிவு பெறுங்கள். உங்களுடைய எதிர்காலத்தை வலுப்படுத்திக் கொள்வதற்குண்டான உபாயம் உங்களுக்கு கிட்டும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்கர பயிற்சி பலன்கள், வக்கர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்கர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.